Aadukalam Cinema நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம்.
மனசால வந்து பிறந்தா தமிழ் மகன்.
ஜனநாயகன் Audio Launch இதை பற்றி ஒரு செய்தி பரவலாக வந்துட்டுருக்கு. மலேசியாவில் அது வந்து டிசம்பர் 27ஆம் தேதி நடக்கிறதா. இங்கே வந்து கரூர் சம்பவத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து மக்கள் செல்வாக்கு இல்லை, சரிஞ்சிட்டு வருது அப்படின்னு தெரிய வந்ததுனால மலேசியாவில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. Audio Launch வந்து வியாபாரம். ஆனால் அங்கே பேச போகிறது என்ன? அரசியல் தான் பேச போகிறாங்க. அங்கேயும் பேச தெரியாமல் பேசிட்டு அடி வாங்க போகிறாங்க. ஒருத்தர் வந்து லாட்ரி வியாபாரி, இன்னொருத்தர் கல்வி வியாபாரி, இன்னொருத்தர் சாராய வியாபாரி. யார்? புசியானந்த் தான் சொல்கிறேன், வியாபாரி, சாராய வியாபாரி. விஜய் ரசிகர்களே வந்து வரப்போகிறாங்களான்னா கிடையாது. மலேசியாவில் பணநாயகன், தமிழ்நாட்டில் பிணநாயகன். ஏன் வந்து மலேசியாவில் நடத்தணும், ஏன் தமிழ்நாட்டில் நடத்தினா என்ன? தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய தலைவராயிட்டார், பெருந்தலைவர் அவர். அப்படி இருக்கும்போது ஏன் இங்கே நடத்தாமல், வெறும் நடிகர் மட்டுமே கிடையாது, பெரிய தலைவர் அவர், ஏன் இங்கே நடத்த வேண்டியது தானே? கிட்டத்தட்ட வந்து உத்தேசமாக ஒரு 9 கோடி பேர் வாழக்கூடிய தமிழ்நாட்டை நடத்தாமல் ஒரு 35 லட்சம் பேர் மட்டுமே வாழக்கூடிய மலேசியாவில் நடத்தணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நடத்துனீங்கன்னா அதுக்கு பல கண்ணோட்டங்கள் இருக்குது. வந்து நீங்கள் நடத்துனீங்க, வியாபார கண்ணோட்டங்கள் இருக்குது, அதை வந்து வெளிநாட்டு ரசிகர்கள்கிட்ட போய் நீங்கள் ரீச் ஆகணுன்றதுக்காக காரணம் இருக்கலாம், இப்படிலாம் இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி தொடங்கிட்டீங்க, ஒரு பலம் பொருந்திய கட்சியாக உங்களை நீங்கள் பிரைமரி ஃபோர்ஸ்ன்னு காட்டிக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் படம், அதுவும் ஜனநாயகன் படம் பேர் வச்சிருக்கிறீங்க, முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்து அதில் வந்து கருத்துக்கள் இருக்குன்றத மாதிரி தகவல் சொல்கிறாங்க. அது படம் பார்த்தா தான் என்ன லட்சணம் தெரியும். ஸோ இப்படி இருக்கும்போது ஏன் தமிழ்நாட்டில் நடத்தாமல் மலேசியாவில் நடத்தணும் அப்படின்னு சில கேள்விகள் இருக்கும்போது நம்ம அந்த கேள்விகளுக்கு விடை தேடி நம்ம வந்து இந்த கடந்த 2 நாட்களாக நம்ம வந்து பல தகவல்கள் சேகரிக்கும் போது முதல்ல தெரிய வந்த விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டில் விஜய்க்கு இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஒரு எதிர்மறை பார்வை இருக்குது அப்படின்றது ஒரு முதல் காரணமாக சொல்லப்படுது. அதை வந்து ஒரு பரீட்சார்த்த முறையில் அதை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இவர் வந்து இப்போ சமீபத்தில் வந்து இவர் சேலத்தில் ட்ரை பண்ணார். அந்த சேலத்தில் அவருக்கு அனுமதி வழங்கலைன்னு சொல்கிறாங்க இல்லையா? அதுக்கு காரணம் வந்து கேட்டால் அன்றைக்கி வந்து பாபர் மசூதி இடித்த தினம் 6ஆம் தேதி வரதுனால அதுக்கு முன்னாடி வந்து இன்டெலிஜென்ஸ் வந்து பாதுகாப்பில் இருக்குன்றதுனால முழுக்க முழுக்க அது வந்து அந்த அந்த சூழல் வந்து சரியாக இருக்காதுன்னு சொல்லி அந்த அந்த தேதியை அவங்க மறுத்துட்டாங்க. இவங்க வேற ஒரு மாற்று தேதி கேட்டிருந்தாங்கன்னா அப்போவே வந்து அதுக்கான வந்து ஆர்டர்ஸ் வேறு மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இவங்க கேட்டது வந்து 4ஆம் தேதி, ஆனால் 6ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாபர் மசூதி இடித்த அந்த நாள்ன்றதுனால உச்சகட்ட பாதுகாப்பு இருக்கிறதுனால அந்த பாதுகாப்பு சம்மந்தமாக வந்து அது வந்து அந்த தேதி மறுக்கப்பட்டது. தடையும் கிடையாது, எதுவும் கிடையாது. இது ஒன்று. அந்த சூழல் வந்து கேட்டால் சேலத்தில் நடத்த முடியாதுன்னா பரீட்சார்த்த முறையில் நமக்கு கரூர் சம்பவத்துக்கு பிறகு நமக்கு மக்கள் ஆதரவு இருக்கா இல்லையா தெரிஞ்சுக்கிறதுக்காக இவர் முயற்சி பண்ணார். அந்த முயற்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அது அப்படி தேதி சொதப்பலானதுனால அடுத்த கட்டமாக கேட்டால் வந்து மக்கள்கிட்ட எப்படி நமக்கு ஆதரவு இருக்குன்னா இப்போ என்ன செஞ்சார்னா மக்கள் சந்திப்புன்னு சொல்லிட்டு கட்சியோட தொண்டர்கள் அல்லது ரசிகர்களை சந்திக்கிற அந்த நிகழ்வு வந்து ஸ்ரீபெரும்புதூரில் சுங்குவார் சத்தத்தில் நடந்ததை நம்ம பார்த்தோம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து வீட்டிலேருந்து கிளம்புன உடனே பெரிய திரளான மக்கள் இருப்பாங்கன்னு எதிர்பார்த்தார். ஆனால் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா பனையூர்லேருந்து கிளம்பி அங்கே போய் அந்த மண் அந்த சம்மந்தப்பட்ட அந்த கல்லூரி வளாகத்தை போய் அடையிற வரைக்கும், அந்த ஜேபிஆர் காலேஜுக்கு போகிற வரைக்கும் கூட்டமே இல்லை. இதுவே வந்து பார்த்திங்கன்னா கட்சி கட்டமைப்பு இல்லைன்றதை இதை விட வந்து வேற வந்து பெரிய ஆதாரமாக சொல்லவே முடியாது. குறைஞ்சபட்சம் வந்து கட்சியோட கட்டமைப்பு இருந்ததுன்னா பனையூர்லேருந்து கிளம்பி போகிற வழியெல்லாம் வந்து பார்த்தோன்னா தொண்டர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து குறைஞ்சபட்சம் கொடியை வச்சுக்கிட்டாவது அசைச்சிருப்பாங்க. அங்கே கொடியும் கிடையாது, கட்சி கட்டமைப்பும் கிடையாது, யாரும் வரவும் இல்லை. நீங்கள் நீங்கள் ஒரே சாலை தான். இந்த பனையூர்லேருந்து நீங்கள் கிளம்பிட்டீங்கன்னா பெங்களூர் நெடுஞ்சாலை தான். நெடுஞ்சாலை முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இல்லவே இல்லை. வந்து ஒரு ஈ காக்கா கூட இல்லை. இயல்பாக இருந்து மக்கள் இருந்தாங்க தவிர வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ஒரு சிங்கிள் காரில் போயிருந்தாருன்னா இன்னும் சுத்தம். ஒரு 4 காரில் போனதெல்லாம் இப்போ யாரோ என்னப்பா 4 கார் வந்து சுற்றி சுற்றி 4 கார் இருக்க, முன்னாடி ஒரு கார், 2 கார், பின்னாடி 2 கார் இருக்க, ஒன்றா இணைஞ்சி போகுதே, அதுவும் ஹார்ன் அடிச்சுட்டே போகுதே அப்படின்னு போது திரும்பி பார்க்குறாங்க. அவ்வளோதான் தரம். அது மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு எந்த வகையிலையும் வந்து விஜய்க்கான அந்த கூட்டம்லாம் இது வரவே இல்லை. அந்த தமிழக வெற்றி கழகத்தோட அந்த கட்டமைப்பின்படி இருந்தால் அங்கே வந்து கொடி அசைச்சு ஒரு 10 பேர் 10 பேர் ஊர் ஊராக நின்று இருப்பாங்க. அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இது விஜய்க்கு ஒரு பெரிய அப்செட் ஆகிட்டார். அதுக்கு பிறகு வந்து என்னன்னா, இது ஏற்கனவே இவங்க திட்டமிட்டதுன்னு நீங்கள் சொன்னால் கூட அந்த திட்டமிட்டதுக்கு காரணமே என்னன்னா கரூர் சம்பவத்துக்கு பிறகு தான் திட்டமிடுறாங்க. மலேசியாவில் வந்து Audio Launch வச்சுக்கலாம். ஏன்னா இங்கே வந்து கரூர் சம்பவத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து மக்கள் செல்வாக்கு இல்லை, சரிஞ்சிக்கிட்டு வருது அப்படின்னு தெரிய வந்ததுனால மலேசியாவில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இது ஒரு காரணம். இன்னொரு காரணம் கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து Audio Launch எங்கே வச்சிருந்தாலும் சரி, எந்த டிஸ்ட்ரிக்டில் வச்சாலும் சரி, இல்லை சென்னையில் வச்சாலும் சரி, அங்கே வந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் டிக்கெட் போட முடியாது. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல ஜனநாயகன் வந்து மலேசியாவில் ஏன் வந்து வைக்கிறாருன்னு சொன்னால் அதுக்கு காரணம் பணம். ஸோ பணநாயகன்ற அடிப்படையில் தான் அந்த ஜனநாயகன் வந்து பணநாயகனாக மாறுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா 85,000 பேர் உட்காரக்கூடிய அந்த இருக்கை இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டிக்கெட். தமிழ்நாட்டில் நடந்தால் நீங்கள் டிக்கெட் போட முடியுமா? போட்டால் என்ன நடக்கும்?
அது கடந்த காலத்தில் சில உதாரணங்கள்லாம் இருக்குது. டிக்கெட் போட்டாவே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தள்ளு முள்ளு நடக்கும், பிரச்சனை நடக்கும். அதனால் எனக்கு என்ன வந்து வருமானம் போயிடும். இப்போ Audio Launch வந்து வியாபாரம். ஆனால் அங்கே பேச போகிறது என்ன? அரசியல் தான் பேச போகிறாங்க. அங்கேயும் பேச தெரியாமல் பேசிட்டு அடி வாங்க போகிறாங்க. நமக்கு கண்டென்ட் வந்து நம்ம வெயிட்டிங்கில் இருக்கிறோம், கண்டென்ட் வெயிட்டிங் தான். ஏன்னா டிசம்பர் நடத்துறது கொஞ்சம் வருத்தம், கொஞ்சம் முன்னாடியே நடத்தியிருக்கலாம். எதுக்காக சொல்கிறேன்னா பணத்துக்காக அங்கே வந்து மலேசியாவில் நடத்துகிறாங்க. சரி, பணத்துக்காக மலேசியா தவிர வேற எங்கேயுமே நடத்தக்கூடாதான்னு கேட்டிங்கன்னா, மலேசியாவில் நடத்துறதுல அதில் ஒரு உள்குத்து இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த நிகழ்ச்சியை நடத்துறது தத்தோ மாலிக்ன்றவர் நடத்துகிறாரு. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் ரொம்ப புகழ்பெற்ற ஒரு மனிதர். என்ன புகழ்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் பெரிய கேட்டால் வழக்கெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. சும்மா அந்த தங்கம் கடத்தின வழக்கு இருக்குது அவர் மேலே. என்ன வழக்கு? தங்கம் கடத்தின வழக்கு. அப்போ பாருங்க, ஏற்கனவே இங்கே விஜயோட, அதாவது தவெக தலைவர் விஜயோட கூட்டணி சேரக்கூடிய நபர்கள் யாரெல்லாம் பாருங்க. ஒருத்தர் வந்து லாட்ரி வியாபாரி, இன்னொருத்தர் கல்வி வியாபாரி, இன்னொருத்தர் சாராய வியாபாரி. யார்? புசியானந்த் தான் சொல்கிறேன், வியாபாரி, சாராய வியாபாரி. இப்போ யாருன்னு கேட்டிங்கன்னா அடுத்த கட்டமாக டெவலப் ஆயிடுச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இனி கடத்தல்காரெல்லாம் வருவான் உள்ள. இப்போ முதல் கட்டமாக வந்து தங்கம் கடத்தல்காரன் வந்து அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறான்னு சொல்லி ஊர் முழுக்க தகவலாக இருக்குது. நான் சொல்லலை, ஊர் முழுக்க தகவல் என்னன்னு கேட்டினா, தத்தோ மாலிக்ன்றவர் யார் கேட்டினா, அவன் மேலே வந்து தங்கம் கடத்தின வழக்கு வந்து நிலுவையில் இருக்குது, அல்லது அந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆச்சுன்னு தெரியாது, ஆனால் வந்து வழக்கு ஒன்று அவர் மேலே இருக்குது அப்படின்ற வந்து ஒரு தகவல் இருக்குது. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு காரணம் வந்து நீங்கள் வந்து ஒரு பெரிய தலைவர், நீங்கள் ஒரு பெரிய பிராண்ட் ஸ்டார், நீங்கள் சூப்பர் ஸ்டாரோட நீங்கள் ஒரு அடுத்த லெவலில் இருக்கிறதா நீங்கள் உங்களை பீத்திக்கிறீங்க. நீங்கள் ஒரு ஆடியோ லான்ச்சை கூட இங்கே நடத்துறதுக்கு துப்பு இல்லை. கடந்த காலத்தில் வந்து எவ்வளோ பேர் நீங்கள் சொல்லலாம், ஏங்க இதுக்கு முன்னாடிலாம் கூட வந்து எந்திரன் படம் கூட மலேசியா, அது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு நடிகர். ஒன்று சொல்லுங்கள், வியாபாரம்னா வியாபாரம் சொல்லுங்கள். இங்கே போட்டால் ரசிகர்லாம் டிக்கெட் வாங்காமல் வந்து உட்காந்துருவான், அங்கே போட்டால் பணம் பார்க்கலாம். சரி, அங்கே வரக்கூடிய யார்? எல்லாமே மலேசியாவில் இருக்கிறோம். 85,000 பேர் ஃபில் பண்ண போகிறாங்க. இருக்கிறதே 35 லட்சம் பேர் தான். என்ன அதில் உன்னை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சீன்றதுக்கெல்லாம் ஆள் கிடையாது. இங்கேயே சுங்குவா சத்திரத்திலே உன்னை சீன்றதுக்கு ஆள் இல்லை, வழிநடுக்க பூந்தமல்லியில் சீன்றதுக்கு ஆள் இல்லை, வழிநடுக்க கிராமங்கள் இருக்குது, ரெண்டு சைடும் கிராமங்கள் இருக்குது, யாரும் சீன்றதுக்கு ஆள் இல்லை. இண்டஸ்ட்ரிலாம் இருக்குது, அங்கே தொழிலாளர்களாக இருக்கிறாங்க, யாரும் சீன்றதுக்கு ஆள் இல்லை. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அனாதையாக போயிட்டு அனாதையாக தான் நீங்கள் வந்த, திரும்பி வந்த. அந்த 4 வண்டி இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. நீயே கொண்டு போன அந்த 4 வண்டி தான். அப்போ இந்த இடத்துல என்னென்னா, அந்த இடத்துலையும் 85,000 பேர் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணாலும் கூட அங்கே 85,000 ஃபில் பண்ண போகிறது யார் பண்ண போகிறாங்கன்னா, இங்கே இருக்கிற போய் அங்கே வந்து போகக்கூடிய தற்கொலைங்க தான். இங்கேருந்து போய் அங்கே டிக்கெட்டை போட்டு அந்த டிக்கெட்டை வந்து ஃபீல் பண்ண போகிறாங்க. அது நல்லா தெரியும். கேட்டால் வந்து குறைஞ்சபட்சம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் வேல்யூ, அது கூட கட்டாயப்படி தான் கூப்பிட்டு போக போகிறீங்க. விஜய் ரசிகர்களே வந்து வரப்போகிறாங்களான்னா கிடையாது. விஜய் ரசிகர்கள் மாவட்ட நிர்வாகியின் பொறுத்து அந்த மாவட்ட நிர்வாகிகள் தலையில் மிளகா அரைச்சிக்கிட்டு இங்கேருந்து மலேசியாவுக்கு போக போகிறீங்க. அதான் நடக்க போகுது. ஏன்னா இப்போ தான் அந்த ஃப்ரெண்ட்ஸுன்ற படம் ரிலீஸ் ஆகி ரீ ரிலீஸ் ஆகி என்னதான் ரீ ரிலீஸ்னாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் பார்க்கணுமா இல்லையா? இவர் பெரிய கல்ட்டு, பெரிய சூப்பர் ஸ்டாரு, பெரிய பிராண்ட் ஸ்டாரு, குறைஞ்சபட்சம் 10 பேர் பார்க்கணும்ல. ரீ ரிலீஸ் இருந்தால் கூட உன் ரசிகம் உன் தோண்ட ஈ அடிச்சுட்டு இருக்குது. வீமுக்குனாலும் அதை ரிலீஸ் பண்ணிவிட்டு இப்போ தெரிஞ்சிடுச்சு என்னென்னு கேட்டால் நம்ம பிராண்டு விழுந்துடுச்சு. இதுக்கு முன்னாடியாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரீ ரிலீஸ்னால் கொஞ்சம் கூட்டமாக வரும். அரசியல் கட்சிக்கு வந்த பிறகு, அதுவும் இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு டோட்டலாக பிராண்ட் விழுந்துடுச்சு. இப்போ என்ன சொல்கிறீங்க, அந்த கோல்டு காயின் கும்பலாக அவன் இவனை வச்சுன்னு கேட்டால் பெருசாக பில்டப் பண்ணுறீங்க, அப்படியே மலேசியா பிறண்டுறோம் உருண்டுறோன்ட்டு. இங்கேருந்து போகிறவன் தான் அங்கே ஃபில் பண்ண போகிறான். மற்றபடி அங்கே பொழுது போகாதவன் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமாக இருக்கக்கூடிய அந்த டூரிஸ்ட்டுகள் வந்து எப்பவுமே வந்து உங்களுக்கு தெரியும், மலேசியா வந்து மலேசியா, சிங்கப்பூர் சில நாடுகள் இருக்குது, சுற்றி உள்ள நாடுகள், தாய்லாந்து, இந்த மாதிரியான நாடுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அங்கே நம்பி இருக்கிற தொழிலே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சுற்றுலா. ஸோ சுற்றுலா வரக்கூடிய அந்த பயணிகள் வந்து ஏதோ ஒன்று இங்கே வந்து ஆடியோ லான்ச்சாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வர போகிறாங்க. மலேசியாவில் வாழக்கூடிய அங்கே வந்து தமிழர்களில் பொழுதுபோக்கக்கூடிய நபர்கள் அங்கே வர போகிறாங்க. இதில் எங்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் வந்து அங்கே வந்து வந்து குழும போகிறாங்க. எல்லாமே நீங்கள் செட் பண்ணுற கூட்டம் தான் முழுக்க முழுக்க. இதே நீங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் நடத்தினீங்கன்னாக்கா உண்மையாக உங்களை நேசிக்கக்கூடியவங்க யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக வந்திருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி இல்லை. அந்த நேசத்துக்குரிய மனிதராக வந்து விஜய் இல்லாதனால தான் இங்கேருந்து பனையூர்லேருந்து ஸ்ரீபெரும்புதூர் போகிற வரைக்கும் ஈ காக்கா கூட இல்லை, வெறும் சொடி படுக்கிற ரோடு. இப்போ புரியுதுங்களா? இதுதான் உண்மை. முழுக்க முழுக்க பணத்துக்காக இங்கே Audio Launch நடத்தினா டிக்கெட் போட்டால் பணம் வராது. எல்லாம் ஃப்ரீயாக வந்து உட்காந்துப்பான், அவனை கேட்க கூட முடியாது. கேட்டால் எங்கள் தலைவர்னுவான், எதுக்கு அங்கே போடுங்க வசூல் பார்க்கலாம். அப்போ பணம் தான் உனக்கு. மலேசியாவில் பணநாயகன், தமிழ்நாட்டில் பிணநாயகன், அவ்வளோதான். இப்போ புதிய கூட்டாளி யார்? தங்கம் கடத்துறவன். அடுத்தடுத்து வந்து இன்னும் என்னென்னலாம் கடத்துறவன்னா அத்தனையும் ஒரு ஆக மொத்தம் நான் கேட்டால் முழுக்க முழுக்க கிரிமினல்களையும் கொள்ளையடிக்கிறவனையும் வச்சுக்கிட்டே ஒரு கட்சியை நடத்துறீங்க. அதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம்னு பேர் வர. இது ஜனநாயகன் படத்தோட பேர். கொஞ்சமாச்சும் பொருத்தமாக இருக்குமான்னு பாருங்கள். நன்றி, வணக்கம்.